படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்பதை ஐந்தொழில் தத்துவம் என்று கூறுவர். இதனை முறையே பிரம்மன், திருமால், சிவபெருமான், சதாசிவன் மற்றும் மகேசன் ஆகியோர் நிகழ்த்தி வருவதாக கூறுவர். ஆனால் இந்த ஐந்தொழில் தத்துவத்தின் அதிபதியாக விளங்குபவர் முருகப்பெருமான். இதற்கு ஒரு சான்றுதான் திருச்செந்தூரில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணியில் நடக்கும் பிரம்மோற்சவ திருவிழா. திருச்செந்தூரின் பெருமைகளை அருணகிரிநாதரும் ஆதிசங்கரரும் எவ்வாறெல்லாம் போற்றி புகழ்ந்துள்ளனர் என்பது பற்றியும், திருச்செந்தூரில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் நடக்கும் பிரம்மோற்சவத்தில் முருகனுக்கு செய்யப்படும் அலங்காரங்களின் சூட்சும விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உலகம் கொண்டாடும் ஒப்பற்ற தலமான திருச்சீரலைவாய் எனப்படும் திருச்செந்தூரை நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் உலகம் புகழ்ந்த ஓங்குயிர் விழிச்சீரலைவாய் என்று குறிப்பிடுகிறார். முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள ஆறுபடை வீடுகளில் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த சிறப்புடைய திருத்தலமான திருச்செந்தூர் இரண்டாம் படைவீடாக கொண்டாடப்படுகின்றது. அலைகள் வந்து மோதும் கடலோரம் அமைந்துள்ளபடியால் திருச்சீரலைவாய் என வழங்கப்பட்ட இந்த தலம் சேந்தனா முருகன் கோயில் கொண்டுள்ளபடியால் செந்தில் எனவும் திருச்செந்தில் எனவும் வழங்கி இப்போது திருச்செந்தூர் என வழங்கப்பட்டு வருகிறது. செந்து என்ற சொல்லுக்கு உயிர் என்பதும் ஒரு பொருளாகும். உயிர்களுக்கு அடைக்கலமாக திகழ்வதால் செந்தில் என்ற பெயர் வந்ததாக தமிழ் அறிஞர்கள் கூறுகின்றனர். சீர்கொழு செந்தில் என சிலப்பதிகாரமும் இத்தலத்தை போற்றுகின்றது. அருணகிரிநாதர் முருகனை யாதும் நிலையற்றலையும் ஏழு பிறவி கடலை ஏறவிடு நற்கருணை ஓடக்காரன் என்று போற்றுகிறார். இதன் அர்த்தம், பிறவி பெருங்கடலில் வீழ்ந்து நீண்ட காலமாக துன்பப்படுகின்ற ஆன்மாக்களாகிய நாம் திருச்செந்தூர் போய் திருச்செந்தில் ஆண்டவன் திருவடியாகிய ஓடத்தில் ஏறிக்கொண்டால் நிச்சயமாக முக்திக்கரை சேர்ந்து விடலாம் என்பதே இதன் பொருளாகும். திருச்செந்தூர் சென்று அருள்மிகு செந்தில் வேலவரை வழிபட்டால் விதியையும் வென்று நம் வாழ்வில் வளமும் நலமும் ஓங்கி சிறப்புறலாம் என்று பாடுகின்றார் அருணகிரிநாதர். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை செந்தில் ஆண்டவர் திருவடி அளித்து நம் வாழ்வை மேம்படுத்தும் என்பதை கந்தர் அலங்காரத்தில் சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்குடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெப்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்றும் திருப்புகழில் முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீ பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே என்று அறிவுறுத்தும் அருணகிரிநாதர் செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளை வழிபட்டால் வாழ்வியல் தேவைகள் யாவும் பெற்று இன்பமாக வாழலாம் என்றும் வழிகாட்டுகின்றார். இதனை செந்தில் வேலவர் அந்தன்மறை வேள்வி காவல்காரன், செந்தமிழ்ச்சொல் பாவின் மாலைக்காரன், அண்டர் உபாகர சேவற்காரன், அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரன், குன்றுருவ ஏவும் வேலைக்காரன் ஆவார் என்றும் போற்றுகிறார். அருணகிரிநாதருக்கு முன்பே ஆதிசங்கரரும் இக்கருத்தை பதிவு செய்துள்ளார்.
ஆதிசங்கரர் தாம் பாடியுள்ள சுப்பிரமணிய புஜங்கத்தில் தம் அடியவர்களை பிறவியாகிய கடலில் இருந்து கரையேற்றி காக்கும் கருணாமூர்த்தியாகிய கந்தபெருமான் திருச்செந்தூர் கடற்கரையில் கோயில் கொண்டு வீற்றிருப்பதாக பாடியிருக்கிறார். அபினவகுப்தர் என்பவர் ஏவல் வினை செய்ய காசு நோய் உண்டாகி வருந்திய ஆதிசங்கரர் திருச்செந்தூர் வந்து திருச்செந்தில் ஆண்டவரை வழிபட்டு இத்திருத்தலத்தில் வழங்கப்படும் பன்னீர் இலை பிரசாதம் உண்டு காச நோயை நீக்கிக் கொண்டார் என்பது வரலாறு. அது ஏன் பன்னீர் இலை பிரசாதம் என்றால், பன்னீர் இலையில் பனிரெண்டு நரம்புகள் உள்ளன. இவை முருகப்பெருமானின் பன்னிரு கரங்களை குறிப்பில் உணர்த்தும். பன்னீர் விபூதியை பூசிக்கொள்ளும் அடியவர்களுக்கு முருகப்பெருமான் பன்னிரு திருக்கரங்களாலும் தம் திருவருளை வாரி வழங்குகின்றார் என்பதே இதன் பொருள். இதன் பொருட்டே சுப்பிரமணிய புஜங்கத்தை திருச்செந்தில் ஆண்டவருக்காக இயற்றினார் ஆதிசங்கரர். அதில் யதா சந்நிதானம் கதா மாணவாமே எனத் தொடங்கும் பாடலின் தமிழாக்கம் என்னவென்றால், என்றன் சந்நிதியடையும் மனிதர் எப்போதெனினும் அப்போதே இப்பிறவியின் சாகாக்கரையை எய்து கழித்தோராகின்றர். மந்தரு மரியமறையை விளக்கிச் செந்தில் சாகரக் கரையதனில் சுந்தரன் சக்திபாலன் அமர்ந்தான் தூயப்பாதம் துதிக்கின்றேன். கடலின் அலைகள் ஆரவாரத்துடன் கரை வந்து கரைந்து போவது போல அக்கரையில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானை பூசிப்பவர்களின் பாவங்களும் துன்பங்களும் கரைந்து தீர்ந்து இலையாகிப் போகும் எனவும் ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கத்தில் பாடியுள்ளார். ஏற்கனவே நமக்கு வந்த வினைகளும் இனி எதிர்காலத்தில் வரப்போகும் வினைகளையும் கந்தன் என்ற திருப்பெயரைச் சொல்லி கலங்கி ஓடவிடலாம். இன்னமும் திருச்செந்தூர் நகர் வாழ்பவனே என்று உள்ளம் உருகி ஓதி திருநீறு அணிபவர்களை எந்த வினைகளும் தாக்காது என்பதனை வந்த வினையையும் வருகின்ற வல்வினையையும் கந்தன் என்று சொல்லக் கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகாய் என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதோ வினை என்ற பாடல் மிக உருக்கத்துடன் கூறுவதைக் காணலாம். கடலோரம் அமைந்துள்ள திருச்செந்தூரின் பெருமை அக்கடலை விட பெரியது என்றால் மிக இல்லை. அத்தகைய திருச்செந்தில் ஆண்டவருக்கு நித்தமும் பூசை வழிபாடுகள் வெகு கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அங்கு தினமும் பனிரெண்டு கால பூஜை நடைபெறுகிறது. அதுபோலவே ஆண்டில் இருமுறை பிரம்மோற்சவ விழாக்களும் நடைபெறுவது திருச்செந்தூருக்குள்ள சிறப்பாகும். அவை மாசி பெருவிழா மற்றும் ஆவணி பெருவிழா ஆகும். ஆவணி பெருவிழா திருச்செந்தூரில் மட்டுமே கொண்டாடப்படுவது திருக்கோவிலுக்குள்ள தனி சிறப்பாகும். ஆவணி திருவிழா ஆவணி மாத தேய்பிறையில் அஸ்வதி நட்சத்திர நாளில் கொடியேற்றப்பட்டு மக நட்சத்திர நாளில் நிறைவு பெறும். இவ்விழா மொத்தம் பனிரெண்டு நாட்கள் சிறப்பாக நடைபெறும். ஆவணி பெருவிழாவில் ஏழு மற்றும் எட்டு ஆகிய நாட்கள் மிக சிறப்புடையன. இவ்விழாவை காண பல லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று திருச்செந்தூரில் கூடுவர். ஆவணி பெருவிழாவின் ஏழு மற்றும் எட்டாம் நாட்களில் நடைபெறும் விசேஷ அலங்காரங்களும் அதன் தாற்பயங்களும் என்ன என்பதையும், வீடியோவின் ஆரம்பத்தில் முருகனை ஏன் ஐந்தொழில் புரிபவர் என்று கூறினோம் என்பதையும் பார்க்கலாம். ஏழாம் நாள் விழாவில் முதலாவது உருகு பலகை காட்சி. அன்று காலையில் சண்முகரை சப்பரத்தில் எழுந்தருளச் செய்யும் நிகழ்ச்சியே உருகு பலகை காட்சி எனப்படும்.
சண்முகரை செந்தில் ஆண்டவர் முன் நேராக நகர்த்தி தீபாராதனை காட்டுவர். மூலவரின் சக்தியை பெற்ற சண்முகர் ஸ்ரீவல்லி மண்டபத்தில் தங்கி பின் சண்முக விலாசம் செல்கிறார். அப்போது சண்முகர் மஞ்சள் மலர் மற்றும் மஞ்சள் பட்டாடை அணிந்திருப்பார். இது நான்முகனின் படைத்த தொழிலை செய்வதை இவ்வலங்காரம் குறிக்கும். இரண்டாவது வெட்டிவேர் சப்பரம். சண்முக விலாசத்தில் சண்முகருக்கு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்று வெட்டிவேர் சப்பரத்தில் புறப்படுவார். சுற்றிலும் வெட்டிவேர் தட்டிகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் தூண்டுகர் விநாயகர் கோவிலில் உள்ள பிள்ளையான் மண்டபத்தில் எழுந்தருள்வார். அப்போது சுவாமி நீலமலர் நீல ஆடை அணிந்திருப்பார். திருமால் கோலத்துடன் காத்தல் தொழில் புரிவதை இவ்வலங்காரம் குறிக்கும். மூன்றாவது தங்கச் சப்பரம். பிள்ளையான் மண்டபத்தில் இருந்து மாலை நான்கு மணி அளவில் சிவப்பு நிறமுள்ள ஆடை மற்றும் மலர்களை அணிந்து தங்கச் சப்பரத்தில் சுவாமி எழுந்தருள்வது சிவப்பு சாத்தி என வழங்கப்படும். முருகப்பெருமான் இக்கோலத்தில் சிவபெருமானாக அழித்தல் தொழில் மேற்கொள்வதை இந்த அலங்காரம் குறிக்கின்றது. மேலும் அருணகிரிநாதர் ஆறுமுகப் பெருமானிடம் நடராச நடனக்கோலத்தை காட்டுமாறு வேண்ட செந்தில் ஆண்டவர் அவ்வாறு ஆடிக்காட்டியதை நினைவு கூறும் வகையில் தங்கச்சப்பரத்தில் சிவப்பு சாத்தி வரும் சண்முகருக்கு பின்புறம் நடராச திருக்கோலம் காட்டுவதையும் கண்டு மகிழலாம். நான்காவது வெள்ளிச்சப்பரம். சிவப்பு சாத்தி வலம் வந்த பின் இரவு ஒரு மணி அளவில் பந்தல் மண்டப முகப்பில் உள்ள வெங்குபாட்சா மண்டபத்தில் வீற்றிருப்பார். அங்கு சண்முகருக்கு அபிஷேகம் நடைபெற்ற பின் வெள்ளையாடை அணிந்து வெள்ளை நிற பூக்களால் சுவாமிக்கு அலங்காரம் நடைபெறும். இந்த வெள்ளை சாத்தி திருக்கோலம் சண்முகர் மறைத்தல் தொழில் புரிவதை குறிப்பதாகும். ஐந்தாவது பச்சை சப்பரம். எட்டாம் நாள் விழாவில் சுவாமி பச்சை சாத்தி எனப்படும் பச்சை நிற ஆடை அணிந்து எழுந்தருளும் போது ஏராளமான பக்தர்கள் வழிபட்டு மகிழ்வர். பச்சை பட்டாடை அணிந்து வரும்போது பன்னீர் அபிஷேகமும் சிறப்பாக நடைபெறும். அப்போது தேர்வீதி யாவும் பன்னீரால் சேராகி இருப்பதை காணலாம். அப்போது முருகன் சதாசிவ கோலத்துடன் அருள்தல் தொழில் புரிவதை பச்சை சாத்தி குறிக்கின்றது. எனவேதான் நான்முகனாய் உயிர்களை படைத்து, திருமாலாய் உயிர்களை காத்து, சிவபெருமானாய் உயிர்களை அழித்து, மகேசனாய் மறைத்தல் செய்து, சதாசிவனாய் அருள்தல் புரிந்து ஐந்து தொழில் ஆற்றுபவர் முருகப்பெருமானே என்பதனை இந்த ஆவணி பெருவிழா மிக சிறப்பாக நமக்கு இன்றும் எடுத்து காட்டுகின்றது. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.